சலம் புனர் கொள்கை சலதியோடு ஆடி குலநெரு வான்பொருள் குன்றம் தொலைத்த இளம்பாடி எனக்கு நாணத் தரும். என்ன அர்த்தம்? சலம் புனர் கொள்கை சலதியோடு ஆடி 12 ஆண்டுகள் தான் வாழ்ந்த பெண்ணை சலதி என்கிறான். சலதி என்றால் கேவலமான குணம் கெட்ட நடிகை. 12 வருஷம் வாழ்ந்த பெண்ணை இங்க வந்து சொல்றான், என்னுடைய குலம் தரும் வான் பொருள் குன்றம் தொலைத்தேன், குன்றம் போல் இருந்த பணத்தை தொலைச்சிட்டேம்மா, இளம்பாடி எனக்கு நாணத்தரும், நான் வந்து ரொம்ப வெக்கப்பட்டு முன்னால நிக்கிறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கிற பிரச்சனை இது. ஆண்களுக்கு ரொம்ப புத்தி வேலை செஞ்சு முக்கியமான இடத்துல பேசிடுவாங்க. உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்கள் பேசவே தெரியாது அவங்களுக்கு. பெண்களுக்கு புத்தி வேலையே செய்யாது, உணர்ச்சி வசப்பட்டா சூப்பரா பேசுவாங்க. இது ரெண்டு பேருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். இந்த ஆண்கள் சண்டை போடும்போது பார்த்திருக்கீங்களா, குடும்பத்துல அப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கும் சண்டை. இப்ப நீ கடைசியா என்ன சொல்ற? யோ இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை சண்டை, வெயிட் பண்ணு, முடிஞ்ச அப்புறமா சொல்றேன். இப்ப கடைசியா நீ என்ன சொல்றன்னா, இளம்பாடி எனக்கு நாணத்தரும்னு வந்து நின்ன உடனே அப்படியே ஒரு ரீவைண்ட் பண்ண அவன் சொன்னதை, ஓ நடிகை பின்னால போய் காசு தொலைச்சதுக்காக வந்திருக்கிறியா, நோ ப்ராப்ளம்.